ஆளுநர் கையால பட்டத்தை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன அந்த பெண்மணியுடைய கணவர் சார்ந்த ஒரு வீடியோ நம்ம சேனலுக்கு வந்திருக்குங்க. முக்கியமா அண்ணாமலை அவர்கள் சொல்வது போன்று அங்கு உள்ள ஊர் மக்கள் எல்லாம் இவருடைய ரவுடித்தனத்தினால பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. முக்கியமா அந்த ராஜன், கோழி ராஜன் அப்படிங்கிறோடைய இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
வீடியோ எடுக்கணும்.
அதாவது நம்ம அதெல்லாம் நம்ம அவனோட இன்னைக்கு பேசுவோம், நாளைக்கு தான் சேர்ந்து போயிடுவான். அது வேற இல்லை.
ம்
அது
ஒரு உனக்கு ஒரு வார்னிங் சரியா? நீ என் ஊர் கிடையாது, தேவையில்லாம அடுத்த லெட்டர் உனக்கு வந்துடும், ஞாபகத்தில் வச்சுக்கோ சரியா?
லெட்டர் அனுப்புங்க, லெட்டர் அனுப்பு.
நீங்க நேரத்து சீனா போடுறதெல்லாம் கிடையாது, உன் வரி கிடையாது, ஞாபகத்தில் வச்சுக்கோ.
அது வேற யார்ட்ட பேச, வேற யார்கிட்ட பேசு சார் ராஜா.
இன்னும் ஒரு தடவை நீ அங்கே வந்தேன்னு
கையை கையை
கூட்டிட்டு வந்தே நீதானப்பா?
வச்சுக்கிய காட்டி தருவோம் உனக்கு.
ஏ கூட்டிட்டு வந்தே நீதானே?
தூண்டாலும் அதெல்லாம் வேற யார்கிட்ட பாருமாக்கா, வேற யார்கிட்ட பேச யார்கிட்ட பேசாத.
அது உங்க கூட்ட ஏ உண்மையை சொல்லு.
இவன் நானா கூட்டு வந்தேன்
போய் இதுல நான் உங்க
அவன்கிட்ட கேள்ல, இந்த
யாருக்கு நான்
யார் கூட்டிட்டு
மாதிரி தப்பெல்லாம் செஞ்சே கிடையாது, ஒரு நாளும் தப்பு செய்ய மாட்டேன்.
யாரு நான் வந்தேன், என்ன யாரு கூப்பிடு நீ? என்னது
உங்க இதுலதான் இருந்தாங்க.
ஓ
அந்த வீடியோ கழிக்கிட்டா ஃபர்ஸ்ட்.
இப்போ எதுக்கு நீ பேசி
நான்
இல்ல இல்ல இல்ல,
அதெல்லாம்?
கூட்டு வந்தேன் சொல்ல, எவன்
இப்ப
அதெல்லாம் ஏன்
கூட்டு நான்
உங்களுக்கு
அதெல்லாம் வேற.
சொல்றேன் இப்போ
சப்போர்ட்னா வரி இல்ல, எங்களுக்கு சப்போர்ட்டா வந்தாங்கன்னா வரி விட்டு வரி கிடையாது.
நான் நான் எவன் நான் எவன் சொல்லி நான் வரல.
அவனு வரி கிடையாது, உண்மையிலே வரி கிடையாது,
எப்படி அப்ப ஏன் கூட்டிட்டு
அதை நான் பார்த்துக்கிறேன், அதை
கூட்டு
வந்தா?
நான் பார்த்துக்கிறேன்.
அப்ப அந்த வீடியோ ரெக்கார்ட காமிப்புமா?
நான் கூட்டு வந்தேனா அவனை சொல்ல சொல்லு,
எத்தனை பேர் வரி
நோட்டீஸ் அனுப்பு, நீ நோட்டீஸ் அனுப்பு, நீ
அவனை சொல்ல சொல்ல
இல்லைன்னு அந்த சொல்லி அந்த அந்த வீடியோ ரெக்கார்ட்ல எத்தனை பேர் வரி இல்ல
நோட்டீஸ் அனுப்பு, நான் பார்த்துக்கிறேன்.
நீ ஒருத்தரை காட்டி தந்துடல.
காமிக்கிட்டா? ஆ ஐயா
இல்லை இல்லை நான் உன்னை சவால் விடுறேன், ஒருத்தரை காட்டி தந்துடல, நான் ரிசைன் பண்ணுவேன்.
நான் வீடியோ
இல்லை நான் ரிசைன் பண்ணுவேன், நான் உன்னை நேரடியாக சொல்றேன்ல, நீ ஒருத்தனை
முடிஞ்சு போன கதையை போட்டு பேசிட்டு ராஜன் என்னய்யா?
அவன் சொல்லிட்டு சொல்லிட்டு
இல்லை அந்த வீடியோல நீ ஒருத்தனை இவனை நான் கூட்டு வரல, இல்லை இவனை நான் கூட்டு வரல சரியா? நான் எவனாவது ஒருத்தனை வரி இல்லாதவனால கூட்டு வந்து நீ நிரூபிச்சா நான் உடனே ரிசைன் பண்ணுவேன். நான் இதில் சொல்லிட்டு போறேன்ல.
இல்ல அன்னைக்கு
இல்லை நான் எழுதி தரேன்ல, எழுதி தந்துட்டு போறேன்ல.
இல்லை இல்லை, வரி வரி நிறைய பேர் கிடையாது.
அன்னைக்கு அங்க இருக்கிற நீங்க அப்ப நீங்க ஏன் சொல்லல?
ஆ
கூட்டத்துல ஏன் சொல்லல வரி இல்லன்னு
இல்லை நான் அப்போ அவனை வெளியே போதும்னே
ஆ ஆ
சொன்னீங்களா?
அவன்கிட்ட கேள்ல. ஆமா
ஏன்டா யாரும் சொல்லலை.
இவனுங்க சொன்ன ஏய் லாரன்ஸ் இங்க வா, லாரன்ஸ் வா, இரு இல்ல
அப்ப நம்ம தான் சொன்னோம், ஏ வரி இல்லாத வெளியே தள்ளுங்க தள்ளுங்கன்னு சொன்னோமா?
இப்போ என்ன
லாரன்ஸ் வா, இவன் வரி கிடையாது, அவனை வெளியே போய் சொல்லணும். அவனை சொல்லி இவனை அவன்கிட்ட சொன்னல.
வரி கிடையாது?
நான் அவன்கிட்ட சொன்னேன், அவன் சொன்னா நான் எதுவும் வரி வச்சோம்னு என்கிட்ட சொன்னான்.
வரி ஆமாம், வரி வரி கிடையாதுன்னு யார் சொன்னா? வரி லிஸ்ட்டை தாங்க பார்ப்போம்னு சொன்னேன்.
ஆ நான் அவன்கிட்ட சொன்னேன், வரி இல்லை உடனே
ஏன் நான் ஆமாம்,
நான்
வெளியே போக சொல்லுவான் நான் சொன்னேன்.
லிஸ்ட்டை லிஸ்ட்டை தாங்க பார்ப்போம்னு சொன்னேன். ஆமாம்,
நான் இவனை கூப்பிடல, நீ சொன்ன மாதிரி நான் வரியில எவனே ஒருத்தனை கொடுத்தான்.
பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொன்னேன்.
நீ
அப்ப லிஸ்ட் லிஸ்ட்
டேய்
வரி லிஸ்ட்டை கொடு, வரி யாரும் இல்லைன்னு
சொல்லுவாங்களே.
நாளை காலத்தை நான் உனக்கு ரிசல்ட் எழுதிடுவேன்.
லிஸ்ட்டை அதை நீ சொல்லக்கூடாது.
நீ என்ன நிரூபிச்சிட்டேன்னா நான் எழுதி தந்துருவேன்.
அதெல்லாம் சொல்லாத. நோட்டீஸ் அனுப்பு, நோட்டீஸ் அனுப்பு. நீ என்ன ஒரு மாதிரி நான் வேட்டு
உன்னால முடிஞ்சா நீ நாளை காலத்தை என்ன செஞ்சிரு, நான் ரிசல்ட் உடனே எழுதிடுவேன்.
நான் அவன்கிட்ட போய் உடனே கூட்டத்தில் போய் சொல்லுவேன், கொஞ்சம் உனக்கு வரி இல்லை வெளியே போக சொல்லுவான், பிரச்சனை வரும்னு சொல்லுவான்னு சொன்னேன்.
இவ்வளவு பேச நான் ஓப்பன் ஆட்டு சொல்றேன்ல, நான் உடனே ரிசைன் பண்ணுவேன்.
அவன் வந்து என்ன சொன்னான்,
சரி,
நான் ஒருத்தனை கொடுத்தா உடனே ரிசைன் பண்ணுவேன்.
நான் என்ன சொல்ல வரி வச்சேன்னா.
நிறைய பேர் இருக்கான்ப்பா, நிறைய பேர்.
நாளைக்கே பண்ணுவேன். நீ அந்த வீடியோ ஃபுல்லாக வந்துருக்கலாம், எடுத்து நீ நிரூபிச்சிரு.
ம்
நான் ரிசைன் பண்ண கன்ஃபார்ம் இந்த இடத்துல சொல்றேன், அவ்வளோ முன்னாடி சொல்றேன். நான் ரிசைன் பண்ணி வெளியே போறேன், எழுதி தந்துட்டே போறேன். இன்னைக்கு இப்போ எழுதுனா எழுதி வச்சுட்டு போற மாட்டேன்.
இல்ல இல்ல இல்ல, நான் அன்னைக்கு வந்த சூழ்நிலை நான் சொல்லுவேன்.
நீ வீடியோ உன் கையில வீடியோ இருக்கு,
அதெல்லாம் எனக்கு
வீடியோ இருக்கு. அன்னைக்கு சூழ்நிலை, அன்னைக்கு நாங்க எல்லாரும் என்ன சொன்னோம்?
இவனை தவிர
அப்ப எல்லாரும் அமைதியா இருந்தீங்க.
எல்லாவனுங்க ஊர்ல வரி இல்லாதவன்
ராஜா அப்படி சொல்லாத,
அப்படி சொல்ல இல்ல, என்னத்த சொல்லியா?
நிறைய பேர் இருக்கான்.
ராஜா அப்படி சொல்லாத. வரிகாரங்க வந்து இல்லைன்னு சொல்லாத.
ஆமா கரெக்ட். அந்த கூட்டத்துல சொல்ல வேண்டியதுதானே?
ஆமா, வரிகாரங்க இல்ல, வரிகாரங்க உள்ள வர வேண்டிய அவசியமே கிடையாது.
அண்ணே கூட்டத்துல சொல்ல வேண்டியதானே ஐயா,
சும்மா இரு, மயிட்டான்
ஆமா,
விடுங்க.
புரியாத.
வரிகாரங்க உள்ள வர வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆமா கரெக்ட் தான், நீ சொல்ல கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
ஆமா,
எனக்கு
கொஞ்சம் ஐயா. ஆமா, வரிகாரங்க யாருமே,
தெரியாது, வரிசையா போய் சொல்லிட்டான்.
வரி இல்லாதவங்க யாருமே உள்ள வர மாட்டான்.
உண்மையிலே சொல்றேன், கோபுர காரணம் பேசுற பேச்சுல வேற.
முந்தி கடைசியில் முட்டி போகும்போது நாங்க வாயை திறந்துக்குள்ள வாயை குத்துறோம். முதல்ல நினைச்சிருந்து ஒருத்தர் பேசுமே, நம்ம பேசலாமா? உண்மையை வச்சு பேசு, ஒரு ஆதாரத்தை வச்சு என்ன பேசு. பக்கம் பக்கம் நான் திருப்பி எழுத ஆரம்பிச்சேன், அங்க ஆஃப் ஆயிட்டாங்க.
டியூட்டி வரையா? ஏ அது உள்ள ரூம்ல போயிட்டு போ.
போனோம் சொல்லி நகையே
கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. முக்கியமா அங்க என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இந்த ராஜன் அப்படிங்கிற இந்த கோழி ராஜன் அந்த ஊர் மக்களை எந்த அளவுக்கு துன்புறுத்திட்டு இருக்காரு, ரவுடிசம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பார்ப்போம். முக்கியமா அண்ணாமலை அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, அந்த கோட்டாறு புனித சவேரியார் பேராலயத்திற்கு தமிழக அரசு வந்து ரெண்டு கோடி ரூபாய் இருபத்தி எட்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி பதினாறு ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இதுல ஐம்பது சதவீதமான ஒரு கோடியே பதினாலு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய முதல்ல கொடுத்திருக்காங்க. அந்த போட்டோவையும் எனக்கு எங்க சேனலுக்கு அனுப்பிய அந்த நபர் வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த போட்டோவில் பாத்தீங்கன்னா செஞ்சி மஸ்தான் அவர்கள் மற்றும் அந்த சர்ச்சை சேர்ந்த ஃபாதரும் வந்திருக்காங்க. மற்றும் அவருடைய இடது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ராஜன் வந்து நிக்கிறாரு. முக்கியமா இந்த பணத்தை வந்து அன்னைக்கு ஒன்னு ஐம்பது சதவீதம் ஒரு கோடியே பதினாலு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாயை முதற்கட்டமாக கொடுத்திருக்காங்க. இந்த பணம் எங்க அப்படின்னு தான் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அதற்கு இதுவரைக்கும் சரியான பதில் ராஜனிடமிருந்து வரல. கேள்வி கேட்டவர்களை கொலை மிரட்டல் கொடுக்கும் தோணியில தான் ராஜன் அவர்கள் வந்து தன்னுடைய ரவுடிஸ்தானத்தை வந்து காட்டிட்டு இருக்காரு. இப்ப நடந்த சண்டை கூட வந்து பாத்தீங்கன்னா அங்க முறைகேடாக ரவுடிகளை வெளியூர் ஆட்களை இட்டு வந்து இது போல தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சண்டை வந்து நடந்திருக்கு. தொடர்ந்து அங்க உள்ள மக்கள் வந்து அங்க நடந்த அந்த தேர்தலை முறையா நடத்த வேண்டும், இந்த ராஜன் அவளுக்கு அவர்களுக்கு நூறு ஓட்டு கூட உள்ளாது, ஆனா போன முறை வந்து ரவுடிகளை அழைத்து வந்து அவர் வந்து போன முறை ஜெயிச்சிட்டாரு, கிட்டத்தட்ட மூணு வருஷம் முடிஞ்சு. இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா திமுக கட்சியில இருக்கிறதுனால காவல்துறை உதவியோடு இவர் வந்து இந்த முறையும் தனக்குத்தானே பட்டத்தை சூட்டி கொண்டு ஓட்டு போட்டுக்கொண்டு இவரே மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்பட்டுக்கிட்டாரு. முக்கியமா காவல்துறையிடம் இதை பற்றி நாங்க இந்த ஊர் மக்கள்லாம் போயிட்டு முறையிட்டால் நீங்க கோர்ட்ல பாத்துக்குங்க, கோர்ட்ல போயிட்டு முறையிடுங்க அப்படின்னு காவல்துறை தரப்பிலிருந்து அந்த ஊர் மக்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பாவம் அந்த ஊர் மக்கள் இவருடைய அந்த ரவுடித்தனத்தால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. முக்கியமா அந்த வீடியோவும் இப்ப பகிர்றேன். இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க.
எலெக்ஷன் பண்ண போறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா சரி, அது ரெவன்யூக்கு போயிடும். ரெவன்யூ ஒரு ஆளை போட்டு இந்த டேட்டுக்கு இந்த ஆட்கள் வச்சு இப்படி ஒரு சரியா? உங்களுக்கு என்ன விஷயம்?
ஒரு நிமிஷம், வேற எதுவுமே இல்லை. எங்களோட எங்களோட ரெக்வஸ்ட் வேற எதுவுமே இல்லை. அதாவது இந்த ஊர் கூட்டம் கூட்டியிருக்காங்க.
நீங்க சத்தம் போட்டு.
அதாவது நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, உங்களை பொதுக்குழு கூட்டியிருக்காங்க சார். அதுல பொதுக்குழு கூட்டுறாங்க. அந்த பொதுக்குழு கூடுறதுக்கான கால அவகாசம் ரொம்ப குறைவா தந்தா எங்களுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் எங்களுக்கு அதுக்கான மூணுல ஒரு பங்கு ரெண்டு பங்கு மெஜாரிட்டி இருந்தாலும் செய்யணும்னு இருக்கும் சார். மெஜாரிட்டி இல்லாம பண்ணாங்க.
உட்காருங்க. முதல்ல இருந்து வாசிப்பாங்க. அமை அமைதியா இருங்க. முதல்ல இருந்து எல்லாமே வாசிப்பாங்க. வாசிச்சு முடிஞ்ச பிறகுதான் தேர்ந்தெடுக்கிறது. அதுல விருப்பம் இருக்க கையை வைக்கணும். சரியா?
தேர்தல் வேண்டும், தேர்தல் வேண்டும், தேர்தல் வேண்டும், தேர்தல் வேண்டும். ஜனநாயக முறைப்படி தேர்தல் வேண்டும். தேர்தல் வேண்டும், தேர்தல் வேண்டும். ஜனநாயக முறைப்படி தேர்தல் வேண்டும். அராஜகம் ஒழிக. தேர்தல் வேண்டும். அராஜகம் ஒழிக. தேர்தல் வேண்டும், தேர்தல் வேண்டும். ஜனநாயக முறைப்படி தேர்தல் வேண்டும். தேர்தல் வேண்டும், தேர்தல் வேண்டும். ஜனநாயக முறைப்படி தேர்தல் வேண்டும்.
நாங்கள் கோட்டாறு சவேரியார் கோயில் பரதர் தெரு தெற்கூரை சார்ந்தவங்க. எங்கள் ஊரில் மூணு வருஷத்துக்கு ஒரு முறை வழக்கமாக ஒரு தேர்தல் நடத்தி ஒரு நிர்வாகத்தை தேர்ந்தெடுத்து அதன்படி நாங்கள் ஊரை நடத்தி போயிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ கடந்த ஒரு மூணு வருஷமாகவும் சரி இந்த வருஷமும் சரி ஒரு அராஜக முறையோட சில ரவுடி கும்பல்கள் உள்ள புகுந்து ஒரு ஜனநாயக முறைப்படியான தேர்தலை நடத்துறதுக்கு சம்மதம் இல்லாமல் அவங்க ஜனநாயக முறைப்படியான தேர்தல் நடத்த விருப்பப்படாமல் ஒரு கட்ட பஞ்சாயத்து முறையிலேயே தேர்தல் நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து நிர்வாகத்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த முறை அது பெரிய அளவிலான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு முன்னர் இது போல் நடந்ததுனால அதை தவிர்க்கும் பொருட்டு எங்க ஊர் மக்களாகிய நாங்கள் ஒன்று திரண்டு இன்று பெரும்பான்மையான மெஜாரிட்டியோட நாங்கள் இந்த ஊர் பொதுக்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டோம். அந்த நேரத்தில் இந்த முன்னாள் நிர்வாகிகளான ராஜன் என்பவர், அவர் வந்து ஏற்கனவே அவர் மீது அவர் நம்ம நாகர்கோவில் நகரத்தோட திமுக திமுக இணை செயலாளராக இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு தேர்தல் நடத்தணும் அப்படின்னு ஒட்டுமொத்த மக்கள் வந்து கேட்கும்போது, ஒரு ஜனநாயக முறைப்படியான தேர்தல் நடத்தணும்னு கேட்கும்போது அவர் அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், நான் கை தூக்கி தான் ஆள் எடுப்பேன் அப்படின்னு ஒரு பழைய முறையை தான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு அவரோட ஆதரவாளர்கள் அப்படிங்கிற பேர்ல வெளியே இருந்தும் நமது ஊர் உறுப்பினர்கள் இல்லாத நபர்களை உள்ள கொண்டு வந்து ஒரு க ஒரு அராஜக போக்கோட கை தூக்கி இன்றைய தினம் வந்து ஒரு நிர்வாகத்தை தேர்ந்தெடுத்ததாக அறிவிச்சு ஆஹ் இன்னைக்கு ஒரு எங்கள் கோட்டார் ஊரில் ஒரு பழமையான ஒரு மாண்பை வந்து அவர் சிதைச்சிருக்கிறாரு. இந்த முறையை நாங்கள் ஊர் மக்களாகிய நாங்கள் எல்லாருமே ரொம்ப எதிர்க்கிறோம். மேலும் இது போன்ற ஒரு அராஜக கட்டமைப்பு போக்கு நடக்காம இருக்கிறதுக்காக ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் திரண்டு இங்கே வந்திருக்கிறோம். மேலும் இது போன்று நடக்காத அளவுக்கு எங்களுக்கு ஊடகத்துறையாக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், இதற்கான எங்களான நல்ல ஒரு ஓகே, இந்த மாதிரியான ஒரு அராஜக போக்கு இங்கு தொடர்ந்து நடந்து நடந்துகிட்டு இருக்கிற நிலையில ஊர் மக்களாகிய எல்லாருமே நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜனநாயக முறைப்படியான தேர்தல் நடத்தி ஒரு நல்லதொரு நிர்வாகத்தை தேர்ந்தெடுத்து இந்த கோவிலோட பாரம்பரியத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு நாங்க விரும்புறோம். அதற்காக தான் அங்க எல்லாரும் கூடியிருக்கிறோம். அதற்கு இந்த நிர்வாகமும் இந்த கோவில் டயோசிஸும் கூட இருந்து ஒரு முறையான ஒரு நேர்மையான ஒரு தேர்தலை நடத்தி நல்லதொரு நிர்வாகத்தை தேர்ந்தெடுத்து இந்த கோயிலை வழிநடத்தி கொண்டு போகணும்னு நாங்க விருப்பப்படுறோம்.
இதுல யா- இதுல யாரு தலைவர்
ஒரு ஒரு நபர் போட்டியிட்டு அதுல வெற்றி பெறணும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். அந்த வகையில இந்த இதுல யார் ஒரு ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு நபர் அதுல தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று அந்த சிறந்த ஒரு நபர் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பட்சத்துல அதை நாங்க ஊர் மக்களாகிய அனைவருமே அதை நாங்க எல்லாருமே நாங்க ஒத்துழைச்சு அவங்களோட சேர்ந்து பணியாற்றவும் நாங்க தயாராக இருக்கிறோம். அதை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். எங்களுக்கு தேவையெல்லாம் ஒரு ஜனநாயக முறைப்படியான நேர்மையான ஒரு தேர்தல் நடத்தி அதுல ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களோட ஒரே நோக்கமாக இருக்கு.
உங்க பேரு?
என் பெயர் சார்லஸ். நான் இந்த ஊரோட ஆண்டாண்டு காலமான எங்க ஊர் உறுப்பினர்கள். நாங்க நாங்க எல்லாருமே இந்த ஊரோட பாரம்பரியத்தை காக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க இதுல கலந்துகிட்டு இருக்கிறோம்.
கோட்டாறு புனித சவேரியார் பேராலய பரதர் தெற்கூர் பொதுக்குழு கூட்டமானது இன்று ஞாயிற்றுக்கிழமை எங்களது சமுதாய மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இதில் பொதுக்குழு உறுப்பினர்களில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள்.
கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த முறைகேடான தேர்தலை கண்டிச்சு போஸ்டர் அடிச்சிருக்காங்க. அந்த ஊர் மக்கள் அந்த பகுதியை சுற்றி போஸ்டர் அடிச்சிருக்காங்க. அராஜகம், அடாவடி, முறைகேடாக நடைபெற்ற இந்த கோட்டாறு புனித சவேரியார் பேராலய பரதர் சமுதாய தெற்கு ஊர் நிர்வாக தேர்வை தேர்வை வந்து ரத்து செய்ய வேண்டும். கடந்த ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடைபெற்ற கோட்டாறு பரதர் சமூக தெற்கு ஊர் நிர்வாக கூட்டத்திற்கு ஊர் உறுப்பினர்களுக்கு முறையான அழைப்பு வழங்காமல் அவசர அவசரமாக ரெண்டு நாட்களுக்கு முன்பு இரவோடு இரவாக நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு எம் ராஜன் மற்றும் டி ஜஸ்டின் ஆகியோர் தலைமையில் ஜனநாயக தேர்வு முறைக்கு எதிராக அராஜக வழியில் தங்களைத்தானே தங்களை தானே தேர்வு செய்து விட்டதாக அறிவித்துள்ளனர். சுமார் இருநூறு உறுப்பினர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களின் கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்காமல் ஊர் மக்களின் எதிர்ப்பையும் மீறி ஒருதலை பட்சமாக கட்ட பஞ்சாயத்து முறையில் நடைபெற்றுள்ள இந்த அடாவடி நிர்வாக தேர்வை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு இங்க இந்த கோட்டார் புனித சவேரியார் பேராலய பரதர் சமுதாய தெற்கு ஊர் மக்கள் வந்து போஸ்டர் அடிச்சிருக்காங்க. அந்த போஸ்டரை மறுநாளே எங்கெங்கெல்லாம் அந்த போஸ்டர் ஒட்டியிருந்தாங்களோ அந்த போஸ்டர்லாம் கிழிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு ஒரு ரவுடிசமான முறையில தேர்தல் நடந்திருக்கு. இதுல முக்கியமா போன மூணு வருஷம் கட்ட பஞ்சாயத்து பண்ணி ரவுடிகளை அழைத்து வந்து ஜனநாயக முறைப்படி நடக்கிற இந்த தேர்தலை கட்ட பஞ்சாயத்து பண்ணி அங்க ரவுடிகள் மூலியமா இங்க ஊர் மக்களை மிரட்டி அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுக்கிட்டாரு. இந்த முறை திமுக கட்சியில இருக்கிறதுனால திமுகவுடைய சப்போர்ட்டோடு காவல்துறையோட உதவியோடு தன்னைத்தானே தலைவர்னு அறிவிச்சுக்கிட்டாரு அப்படின்னு ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை வந்து அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. இதை பற்றி காவல்துறையிடம் முறையிட்டால் காவல்துறை வந்து நீங்க கோர்ட்ல பாத்துங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்றாங்கன்னு அங்க அந்த நபர் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலுக்கு அந்த வீடியோ ஃபுட்டேஜ் அனுப்புன அந்த ஊர் மக்கள் ஒருத்தர் வந்து இது போல ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, எங்க பார்த்தாலும் அந்த ஊர்ல கட்ட பஞ்சாயத்து, பல பிரச்சனைகள் பண்ணிட்டு இருக்காரு இந்த ராஜன், கோழிராஜன் அப்படிங்கிற இந்த ரவுடி வந்து பல பிரச்சனைகள் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லப்படுது. இது மாதிரி பேக்ரவுண்டு கொண்ட அந்த பெண் அந்த பெண் வந்து ஆளுநர் கையால அவார்டு வாங்காது, அந்த பட்டத்தை வாங்காது. ரொம்ப ரொம்ப நல்ல செயல். ஆளுநர் தப்பிச்சுக்கிட்டா இருந்தா சொல்லணும். ஏன்னா அவர் கையால வந்து இவங்களுக்கு கொடுத்து அந்த பட்டத்துக்கே வந்து அப்புறம் ஒரு கெட்ட பேரா இருக்கும். கண்டிப்பா இந்த ராஜனுடைய முழு ஹிஸ்டரியுமே இப்பொழுது நம்ம சேனல்ல பகிரப்பட்டிருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த திமுக எந்த அளவுக்கு மக்களை வாட்டி வதைக்கிறது, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த எலெக்ஷன்ல ஐநூறு பேர் வந்து பங்கேற்கணும். இரவோடு இரவாக நைட்டோடு நைட்டா இந்த தேர்தலில் நான் தான் தலைவன் அறிவிச்சுக்கிட்டாரு இந்த கோழிராஜன் அப்படிங்கிறவரு. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமா இந்த தேர்தலை ரத்து செய்து மீண்டும் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடத்த வேண்டும். முக்கியமா அந்த ஒன்னு புள்ளி பதினாலு லட்சம் ஒரு கோடியே பதினாலு லட்சம் பணம் என்னாச்சு, அதற்குண்டான டீட்டெயிலும் அந்த ராஜன் அப்படிங்கிறவரு தெரிவிக்க வேண்டும். இதை பற்றி யார் அந்த ஊர் மக்கள் யார் கேட்டாலுமே கொலை மிரட்டலோடு பதில் சொல்றாரு, அது அப்படிலாம் சொல்ல முடியாது அப்படிங்கிறாரு. இதற்கு உரிய நடவடிக்கை வந்து எடுக்க வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.